Sri puliyadi YouTube channel பெருமையுடன் வழங்கும் பெருங்குடி அருள்மிகு ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ ஞான பூங்கோதை அம்பாள் திருக்கோவில் ஆலய தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் வடக்கன்குளம் என்னும் ஊரிலிருந்து மூன்று மைல் தொலைவில் வடக்கு திசையில் அமைந்திருக்கின்றது இந்த பெருங்குடி என்னும் அழகிய கிராமம். சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த பெருங்குடி சிவன் கோவில் தென் நெல்லையின் அனுமன் நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்திருக்கும் நுழைவாயிலில் செதுக்கப்பட்ட சிலைகளின் அழகினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்திருக்கும் மூத்த முதற்கடவுளான ஸ்ரீ சித்தி விநாயகரின் தரிசனம்.
गजाननाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् तन्नो दन्ति प्रचोदयात्। एकदन्ताय विद्महे गजाननाय धीमहि। एकदन्ताय विद्महे गजाननाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात् तन्नो दन्ति।
ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர பெருமான் கோபுர தரிசனத்தோடு கூடிய ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர சிவபெருமானின் தரிசனம். ஸ்ரீ ஞான பூங்கோதை அம்பாளின் தரிசனம்.
ஓம் ஞான பூங்கோதை அம்பாளே போற்றி. இந்து அறநிலைத்துறையினரால் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாகிக்கப்படுகிறது. நாம் இப்போது ஸ்ரீ நாகரின் தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய ஆலயத்தில் பழமையான கற்களால் செதுக்கப்பட்ட சிற்பங்களின் அழகிய தொகுப்பு. ஓம் காளஹஸ்தீஸ்வராய நம. ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவிலில் விளக்கு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கும் காட்சிகள். பெருங்குடியில் அனுமன் நதி ஓடி வருகின்ற ஆற்றுப்பாலம். பெருங்குடி என்னும் அழகிய கிராமத்தில் மன்னர்களால் கட்டப்பட்ட மிக பழமை வாய்ந்த மிக சக்தி வாய்ந்த ஸ்ரீ பெருங்காளியம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இத்திருத்தலத்தில் பெருங்காளியம்மன் வீற்றிருந்து மக்களுக்கு அருள்பாலிக்கின்றாள். இத்திருக்கோவிலில் நவராத்திரி மிக வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பிரசித்தி வாய்ந்த பெருங்குடி ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ ஞான பூங்கோதை அம்பாள் திருக்கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு ஸ்தலமாக விளங்குகிறது.
நாகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை நடைபெற்ற காட்சிகள்.
ஓம் அனந்தம் வாசுகிம் சேஷம் பத்மநாபம் சகம் பலம் சங்காபாலம் ருத்ராஷ்டிரம் தட்சகம் காளியம் ததா ஏதானி நவநாமனி சமகாத்மனாம் சாயங்காலே படேன்னித்யம் பிரதாகாரல விசேஷதக நஷ்ய விஷபயம் நாஸ்தி சர்வேத்ர விஜயீ பவே.
ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் ஆலயத்தில் மன்னர் காலத்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அந்த காட்சிகள். ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவிலில் நாற்பத்தி எட்டு நாட்கள் அம்மையப்பரை வலம் வந்து வணங்கினால் தீராத நோய் தீரும், கர்ம வினைகள் நீங்கும், பேய் பில்லி சூனியம் மாந்திரிக கட்டுகள் உடையும், அகால மரண பயம் நம்மை வண்டாது, நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கி குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் மன நிறைவையும் தந்தருள்வார் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர பெருமான். இந்த பெருமைமிகு ஸ்தலத்தின் விருட்சமாக வில்வ மரம் விளங்குகிறது.
திருவனந்தபுரம், நாகர்கோவில், ராதாபுரம், திருச்செந்தூர், தூத்துக்குடி செல்லும் சாலையும், மதுரை, திருநெல்வேலி, வள்ளியூர், கூடன்குளம் செல்லும் சாலையும் சந்திக்கும் வட்டாரத்திற்குள்ளே மிக பிரம்மாண்டமாக கல் மண்டபத்துடன் வெகு சிறப்பாக ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ ஞான பூங்கோதை அம்பாள் திருக்கோவில் கொண்டு அருள்பாலிக்கின்றார்கள்.
பக்த கோடி மெய்யன்பர்களே, அனைவரும் பெருங்குடி அருள்மிகு ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வர பெருமான் உடனுறை ஸ்ரீ ஞான பூங்கோதை அம்பாள் ஆலயத்திற்கு வந்து அனைத்து நலமும் வளமும் உங்கள் வாழ்வில் பெற்றுச் செல்லுங்கள்.
நன்றி.
shripuliyadi ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் செய்யவும், வீடியோவை ஷேர் செய்யவும்.